ஏய்,
வேடிக்கையாக
ஐயோ சாமியா, எந்தரா சூத்திட்டு வந்து.
ஏய் தம்பி,
ஐயோ
ஐயோ என்ன? ஏய்
ஐயோ ஐயோ, என் நெஞ்சில தயலிங்களே.
ஏய்
எங்கே எங்கே?
ஏப்பா இதுடா படி இல்லப்பா.
ஏய் அப்பா, இது என்னது?
நெஞ்சு கழுத்து நெஞ்சு, இது வயிறு,
இது என்னடா இது? இது என்னது? ஓஹே,
இது
அதுக்கு குஞ்சு. ஐயோ எப்பா,
ஏய் ஓரவா எல்லாம் மேல.
ஐயோ சாமி, எப்பா, ஏ முருகா தைலிங்களே, ஏ வாஜாரா, ஏ வாஜாரா, எப்பா எந்த சூத்துல வந்துச்சுங்களா தெரியல சாமி.
ஏய் ஏய் கேவலம் கேவலப்படுத்துற எல்லாம் மேல.
என்ன மடை, என்ன மடை?
ஏய்
பேசலடா, பேசல, பேச
யாரோ பேசுறேன்.
ஏடா கோடா.
பேசல.
ஏய் ஆமா, என்னது?
நீ உமால அக்கா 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 இல்ல லக்கல பேசல.
பயம் கிடையாது.
இது யாரு?
நாங்கள் வருகின்ற பொழுது ஏய்
ஏ முருகனா ஏடா
பாரு, அர்றவா. ஏய் என்ன? ஏய் என்ன?
ஏய், ஆமா,
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவன் தானே வந்தான். ஒண்ணுமே கல்லு கல்லாக்குது.
கல்லு கல்லாக்குது.
என்ன பண்ண? என்ன பண்ண?
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
முடிஞ்ச அளவுக்கு நானும் பெருசியான். அது என்ன மாதிரி மேலே வருது.
ஏய், அன்று தினத்திலே சபை, தேவர் சபை.
அன்றால் தேவர் சபை. ஆமா, பாதி போயிடுச்சு வீட்டுக்கு.
இன்று தினத்தில் பார்த்தா மாபெரும் மக்கள் சபை.
ஆமா ஆமா,
மக்கள் சபை முன்பதாக நான் வரக்கூடிய நேரம் நாங்கள் யாரு, எப்பேற்பட்டவர்கள் கைரவழி சொல்லி வந்தால் ஆஹா, எப்படி
யாரு பா. ஆனா சாமியா ரெண்டு பேர் சூப்பரா எப்பா.
ஏய் ஆமா,
ஒரே கோழி எங்க என்ன மணி போய் தெரியுமா?
இங்க பாரு, கேவலம்.
என்னது என்னது
ஏடா கோடா, ஏடா கோடா. கேவலம் கேவலம்.
ஐயோ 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 ஐயோ.
ஏய்
ஐயோ
தூக்கி.
ஏய் வாடா.
ஏய் வாடா கூதி
வாடா.
ஏய் வாடா.
ஏய்
தெரியாதா? ஏய் ஊபட்டு பண்ணாங்களா?
டேய் முனியப்பா, டேய் மகாராஜா வர சொல்றாருடா கண்ணே.
யாரு?
ஆமா.
டேய் அப்பா.
ஏய் சொல்றா மகனே.
ஏய் ஏய் வாடா.
ஏய் என்னது?
ஏய் வரா.
ஏய் வாடா.
ஏய் என்ன உனக்கு கூட்டாளி வரேன்றாரா?
இல்ல இல்ல.
ஆளுக்கு ஒரு ஆள் வரதா கூட்டணும் வா.
என்னத்துக்கா?
உன் கூட்டாளி வரன்ற மாதிரி இருக்குது பாரு.
அவங்க எழுப்புமா போய் விளையாட்டு சாயங்காலம் படுத்து
யாரு இவன்?
யாரு இவன்?
எந்த ஏற முடியாது.
ஏய் அப்பா.
சொல்றா மகனே.
அதெல்லாம் மகன் தம்பி.
படி தலகாணி வேற வச்சுங்கிற மாதிரி போய் சிசிமா.
ஏ மந்திரியாரே, என்ன எப்பா
தம்பி எப்பா நான் ஒன்று சொல்லிட்டா, இவங்க வந்து எப்ப பார்த்தாங்களும் நம்மளுக்கு படுத்துக்கிச்சுடா.
என்ன என்ன படுத்துக்கிச்சு.
ஏற ஜனமாவது இவங்களை ரசிச்சு பார்த்தாலும் நம்மளுக்கு சேர்த்து நல்லா இருக்கும்.
என்ன பண்றது?
ஏனா
பூரா குளிர் காலத்துலாம்.
அப்போ என்ன என்ன
என்ன என்ன நம்ம வேலையை நாம செய்யலாம். என்ன என்ன ஆமா.
அப்படியா? ஏய் எப்பா மகனேன்றா நீ வேற மாதிரி கூப்பிடு.
ஏய் எப்பா என்ன மகனேன்றா பயம் கிடையாது இல்லையா?
ஆமா நீ வேற மாதிரி கூப்பிடுறா.
ஐயோ ஏன்னா நான் எப்படி நான் கூப்பிட்டேன்?
மாமான்னு கூப்பிடு.
ஏ மாமா
சொல்றா மச்சான்.
ஏ மாமாண்ணா சொல்றா மச்சான்.
தம்பி ஏய் மச்சான்றா. ஏ பெரியப்பா.
சொல்றா ஏன் சின்னப்பா.
ஏய் ஏய் தோலை உரிச்சு விடுவேன்.
யா நான் துடுப்பு கட்டி போடுவான். ஆனா நல்லா இருக்குன்னே சிரிக்கிறீங்களா தாய் ரெண்டு பேரும்.
ஒரே பொடை.
அப்படியே செம கட்டிடுவான்.
தம்பி தோலை உரிச்சிருவனா துடுப்பு கட்டுறான், குழந்தை போடுவனா செம கட்டுறான்.
ஏன்னா துடுப்பு கட்டன்றா செம கட்டன்றா. இப்ப பாருண்ணா, இப்ப பாருண்ணா அவனை இப்ப பாருண்ணா.
ஏய் எப்படி சொல்றா
ஏய் ஏங்க பாருண்ணா, மரியாதையாக வரவில்லை என்றால் கொச்சி கொச்சி பிசுக்கி போடுவேன்.
யா யா
கொச்சி தக்காளியை பிசுக்கிற மாதிரி பிசுக்கி போடுவேன்.
நீ கொஜ்ஜி நீ தக்காளி ரசம் பிசுக்கன்னா போய் தக்காளி ரசம் வச்சு குடி.
ஆ என்னது
தக்காளி ரசம்.
தம்பி இவனை அப்படி கூப்பிடாத.
மரியாதை கிடையாது, மரியாதை கிடையாது.
டேய் ஏய் பப்புன்காரா
ஏ ஆட்டோக்காரா, ஏ சொல்ல இந்த
ஆட்டோக்காரன்.
ஆட்டோக்காரனா
ஆட்டோக்காரன், இந்த ஆட்டோக்காரன்,
ஏய் பப்புன்காரா,
ஏ டெல்லிக்காரா, ஏ டெல்லிக்காரா, ஏ ஆட்டோக்காரா, ஏ டெல்லிக்காரா, ஏ டெல்லிக்காரா.
பப்புன்காரா, ஏ பப்புன்காரா, ஏ பப்புன்காரா.
டேய் டேய் முனியாப்பா, எவ்வளவு பசங்க என்னடா அடி அடிக்கிறாங்க எப்பா.
அவங்க மேல ஓட்டி போயிடுவா. அவ்வளவு அருவாரி பண்ண உக்காந்து
ஏய் வராங்க. ஏய் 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 பாலாஜி ஆட்டா பாலாஜி.
கேளு.
ஏய் அப்படி அன்று தினத்தில் பார்த்தால் தேவர் சபை, இன்று தினத்தில் பார்த்தால் மாபெரும் மக்கள் சபை.
ஆமா.
ஓய் மறுபாரு.
மக்கள் சபை முழுவதாக வரக்கூடிய நேரம் நாங்கள் எப்படி இருக்கிறோம்?
ஆமா, எப்படிங்கிறீங்க?
பேர் என்ன?
ரெண்டு பேர் எந்த சுத்தி வர்றீங்க? ஏ பிரபு, எப்படா ரெண்டுங்களா
ஓய்
என்னடா அண்ணாமலா அப்படி நெருப்புல வைக்கிற மாதிரி பால்.
ஆ இல்ல இல்ல, அப்படி சும்மா சறுக்கு சறுக்கு சறுக்குன்னு ஏறுதப்பா.
நான் நெருப்பு ஜல்லிகள் ஜல்லிகள் கூட கடிச்சியா?
ஏய் அப்படி தீர தீர
பொருந்தியா தீரு தீரு திரள்
எப்படி
ஓய்
வீரம் வீரம் பராக்கிரமதி என்னுடைய பேரும் வீர கேசரி.
ஊர் வீரம் பொருந்திய உன் பேரு என்ன கேசரியா?
வீர கேசரி.
ஏன் இது வீர் கேசரியா? எந்த சக்கரை கேசரி,
ஏய் ஏய் கேசரி.
சக்கரை கேசரி.
சோப் கேசரி,
ஆமா.
ஏடா கேவலா கேவலப்படுத்துற.
ஏய் சிவப்பு கேசரி.
முந்திரி பருப்புலாம் போடுறாங்க.
ஓய்
ஏய் டேய் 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 தேவடியா மகனே.
கொஞ்சம் பாதாம் போட்டு கொஞ்சம் முந்திரி போட்டு
கேவலா.
எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்குது.
ஓய் என்னுடைய பேரு,
இவன் பேரு இவர்
ஏய்
எங்க அண்ணன் பேரு
பேர் கேசரி,
என்னுடைய பேரு வீர கேசரி.
வீர கேசரி. எங்க அண்ணனோட பேரு
உன் பேரு
ஏய் இவன் பேர் ரவ கேசரி, இவன் பேர்
எடு பேரு
ஐயோ.
அல்வா கேசரி.
ஏ திங்கள் போய்
ஏடா வேடா.
ஏய் யாரு போல அடிக்கிறாங்களா? டேய்
அவரு கேக்குதாவா?
அவர்
ஏய் அப்படி
ஓ வீரகேசரி
வீர கேசரி
வீரகேசரி.
உன் பேரு.
என்னுடைய தம்பி பேரு சிவபாலன்
என்னுடைய பேரு தீபபாலன்.
ஓ ஓ
வீரகேசரி. இருந்தாலும் ஏய் எப்படி நாடு நாடு தாய் தந்தை யார் யாரு?
சொல்லு சொல்லு. எப்பா உங்க மேல பார்த்தா சத்தியமா
அன்பு சொல்ல. ஏய்.
அப்பா, இப்ப நானே ராஜா, நானே மந்திரிப்பேன்.
ஒரே அடி ஒரே வெட்டு.
ஒரே அடிச்சா அதுல மண்டை ஒடிச்சு போயிடும். இதுல பொழந்தா பொழந்துடணும்.
நீனு இப்படி வா, இப்படி வா.
ஏய் வாங்க.
இப்போ வந்து திரும்பி மக்களுக்கு பார்த்து சொல்லு.
ஏய் வாங்க வடாங்க.
என்ன என்ன சொல்லு பாப்போம்.
இதுல அடிச்சா மண்டை ஓடி.
பாரு, நாங்கள் எங்கே இருக்கிறோம்?
எங்க இருக்கிறீங்க?
மணிநகராபுரி.
உன்னாடு உன்னாடு.
என்னுடைய நாடு மணிநகராபுரி.
ஏய்
இருவருடைய நாடுமே மணிநகராபுரி என்று சொல்லக்கூடிய மணிநகராபுரியை ஆட்சி செய்து வந்தாலும் எங்களை கண்டால் யார் யார் எப்படி இருக்கிறது
ஆமா ஆமா. யார் யாரு சொல்லு சாமியா.
அப்படி அண்டர்கள், முனிவர்கள், தேவர்கள்,
வணக்கம் வணக்கம். ஆறு ஆமா
தேவர்.
தொண்டர்கள், அதல வெத்தல சுதல மத்திய மாதாளம், ஈரியாது 14 லோகமும்.
ஆமா,
அதில் ஓதல்
ஏய் ஏய் ஏய், அதல விதல சுதல மத்திய மாதாளம்.
அதில் மதல சுத்தல பாதாளம். என் வாய் போதல மொபைல் பண்ணி ஓதுல.
வந்தாரா ஓடிப்பியா? நம்மள பிடிச்சி பண்ணியா? வராங்க.
அதுல அதுல ஊதுல இதுல என்ன
அதல
ரெண்டு பேருக்கு இடைவேளை விட்டு விளம்பரம் விட்டு இங்க நின்று என்கிட்ட பேச்சு.
இங்க நிக்கிற அவன் அண்ணாமலா.
விளம்பரம்னா என்ன தெரியுமா?
ஏய் ஏய் தம்பி தம்பி,
கேப் கேப்
விளம்பரம்னா என்ன?
நான் ஒன்று சொல்றேன்.
கேப் விடுறது
அவன் ஏய் அதல
அதல
அதுலயே
அதல
நல்லா கேட் கேப்பா. ஏ பெருமையா
அதல விதல சுதல மத்திய மாதாளம்.
ஏ மாமா, ஏய் இங்க பாரு முனியாப்பா, கம்பெனில யார் சாவகாசம் வேணாலும் வச்சுக்கோ, இந்த ரெண்டு திம்மத்தையோட பசங்க.
அதுல குதிரை குதிரை பத்தி. ஆ
ஏய்
நானா சொன்னான்.
அதல விதல சுதல மத்திய பாதாளம், ஈரேழு 14 லோகமும், கீழே உள்ள உள்ள நோக்கம்,
ஆமா. ஏ ஒரே பண்ணுமா?
கீழே உள்ள உலகம், பூமிக்கு கீழே 7 உலகம், விண்ணிற்கு மேலே 7 உலகம்.
எப்பா எப்பா திக்குவாயா? ஏழு லோகம்.
ஆமா, 14 உலகமும், 14 உலகமும்,
ஏ
அவன வாயிலே வைடா.
ஏதோ 16 லோகம்.
14 லோகமும் எங்களை கண்டு எப்படி அசுர குலவேந்திரவரையே தேவாதி தேவரவரையே என்று எங்களை தேவரானாங்க அசுரர்கள்.
எப்பா ஆ ஆ சாதாரண ஆளுங்களா? வருக வருக. ஏ அசுருகன். ஆனா பார்த்தேன் எப்படியா சொல் சொல்.
யாருடைய குலத்தில் வந்தோம்?
மாலக்காரா நீ ஊதியா
திருப்படா
கரெக்ட்.
சூப்பரு.
இவன் புளித்து புட்டான்ச்சியா இன்னொரு வாட்டி ஊதியா. இவன் நீட்டா நீட்டா புளிச்சுட்டான். உங்க அம்மா துக்குள் பூஜாரா வாக்கா என்னடா சூத்துல வந்த கேள்வியிலே
அப்படி காசிபுர குலத்தில் வந்து என்னுடைய குலம் காசிபுர குலம் அதிபலமான வீரர்கள் எங்களுடைய குரு யாரு?
உருவா ஓ ஸ்கூலுக்கு யாருக்கிட்ட?
எங்கடா படிக்கிறது பாருங்க. ஆமா, சுக்கலாச்சாரியார் சொல்லக்கூடிய குருக்கு குருட்டா யாட்டெல்லாம் உழுவலா உங்க அம்மா வாக்கலாம்
ஓ யாருக்கிட்ட குருவே. ஆமா, குருவுக்கு ஏ இல்ல குருவு ஏ அம்மா கொடவாய் பூஜாரா வாக்கா.
தம்பி நம்மள உழுவுல உழுவுல
ஏ உருவுல எப்பா எந்தில உருவறதுல
தம்பிடா
ಇಲ್ಲಿ ಬಾರ ಇಲ್ಲಿ
தம்பிடா
எப்பா ஏய் இல்லப்பா ரெண்டு பேரும் உருவத்துக்கு பாருங்களா பாருங்க.
கையை தூக்கலாம். ஏ கையை தூக்கலாம்.
ஓடு இதெல்லாம் இன்னும் கொண்டா இருக்குது வேடிக்கையா.
ஏய் அப்படி இருந்தாலும் காசி குலமாக இருந்தாலும் இன்றைய தினத்துல எங்கே யாரை பார்க்க வந்திருக்கிறேன்?
ஆமா, யாரு காண தெரியுமாடா?
ஆமா,
யாரு வாடா.
ஓ என்னவா
வாங்கப்பா பெரிய பாப்பா பிள்ளைங்களே. ஆனா உங்க அம்மா பெத்தவே பார்த்தனா என்ன நீ ஏய்
அப்படி இருந்தால்
இப்ப யாருக்கு பண்ணிக்கிறீங்க? ஐயோ
எங்க அம்மால பார்க்கலாம்.
உங்க அம்மா இப்படி ஓரத்துல பாக்கணும் பாக்கணும்.
ஏய் எங்க அம்மா ஐயோ
இப்ப அங்கிது ஏய் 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 ஏய்.
ஏனா ஏன்னா நாம அம்மா ஓத்துல பிறந்தங்க.
மாமா வாய்.
ஆமா.
இவன் எங்கனா பிறந்தனுக்குவா?
ஆ, எங்க அப்பா சூத்துவே. ஏய், நானும் எங்க அம்மா ஓத்துல தான் பிறந்தோம்.
ஓத்துலயே வா.
ம்.
ஓத்துலயே பிறந்தே, எங்க பிறந்த?
ஓத்திலே பிறந்தேன். ஏய், எல்லாம் அது பண்ணி தான் பிறக்குவாங்க.
டேய், அப்படி இருந்தாலும் ஏன் உங்க அம்மா?
ஓத்துல ஓத்துல. ஏய், உங்க அம்மா தான் எப்பா.
எங்கடா எங்க அம்மா?
ஏன் சித்திக்கா இருக்கிறான்?
ஏய், என்னுடைய தாய் இருந்திருந்து யாரோ உன்னுடைய பசங்க.
உங்க அம்மா அருமையா இருக்குது. ஆமா. ஆ. ஆமா ஏம்மா.
ஏ.
சின்ன பையன் நீ பெரிய
செல்ல பசங்க, செல்ல பசங்க.
இங்க பாரு.
நீ செல்ல பசங்க இல்ல.
இந்த செல்ல பசங்க ரெண்டு பேரும்.
நீ ரெண்டு பேரும் செல்ல பசங்க இல்ல.
ஏய், இந்த பூமியில வளர்ந்து, இந்த பூமியில வளர்ந்து.
என்ன பண்ற பசங்க? ஆ ஆ. ஏய் ஏய் ஏய், பூமிடா எப்பா? டேய், ஊம்பி இல்ல.
இது பேர் பூமியா?
ஆள ஊம்பி ஊம்பினே காரு.
நாங்க மெரிச்ச அந்த பீமி தாயி தாங்குவாளா?
எப்பா, பீமி தாய் இல்லடா தாய் மகனே, பூமி தாய்.
ஓ, பூமி தாயா?
பூமி தாயா.
அப்படி இருந்தாலும் அந்த புறத்தை சென்று என்னுடைய தாய் இருந்ததையானால் வீரக்கா சரி செவ்வன் என்று சொல்லக்கூடிய இரு பிள்ளைகள் பாசத்திற்கு நிறைந்த பிள்ளைகள்
பூமி தாய். ஆ. நீ சொல்லிட்டு
இங்க பாரு, பாலர்கள் பாலர்கள் குழந்தைங்க ஒண்ணுக்குதுன்னு சொல்லு.
வந்துட்டான்னு சொல்லி.
ஓ, நீங்களே சின்ன புள்ளிங்க.
நாங்களாம் சின்ன பிள்ளைங்க.
ஊ
சின்ன புள்ளிங்க அப்பா, சின்ன புள்ளிங்க.
ஊமுடா ஊமுடா.
இவ்வளவு நேரத்துல ஓமரத்துக்கு வந்துங்கிறப்ப சொல்லிட்டாரு. ஏமா அது ரெண்டுங்களும் பெத்தே செஞ்சா ஏமா?
கண்ணே, என்னுடைய பிள்ளைகள் வந்து விட்டார்களா?
ஐயோ, சூத்துக்கெல்லாம் இன்சூரன்ஸ் போட்டா கூட போட மாட்டாங்களாட்டுங்குது.
யா
ஏ பப்புடே, அந்த புள்ளைய பிறக்கல கூட அதுக்குள்ளே வந்துச்சுடா.
அதுதான்.
என்னன்றா பெத்துன்னு போக சாமி புள்ளைய.
என்னடா?
அம்மா
ஆ
ஏன்னா அம்மா கிட்ட போய் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் நாம பால் குடிக்கலாம் போ.
ஏ பிள்ளைமார்கள், வீரகேசரி சிவபாலன் என்று சொல்லக்கூடிய ஏய்,
என்ன புழுலுக்கு ஆசிரியா பேரு நான் கேட்டு போடுவேன்.
டேய் ஏய் வீரகேசர்ரா, டேய் தப்பு பானே.
பேர் பேத்து வச்சுக்கிறா பாரு.
பெல்ல பெத்த வச்சுக்கிறா பாருங்க.
ஒன்னு வீரகாசியா, ஒன்னு சிவபாலனா.
தாறுமாறு அடிக்குதுங்க.
செவேலு.
எங்கடா என் பிள்ளைகள் எங்கடா?
ஏமா பத்திரமா உக்காரு.
வர சொல்றா,
அதுக்கு ரெண்டுங்களும் பாரு கூடி ஏறுமா கூதில் மணி பாருமா.
ஏன்னா ஏன்னா
இன்னி கூட கேளுரு.
வர சொல்ற, வர சொல்ற,
அம்மா ஒண்ணுமே நம்மளை கூப்பிடவே இல்லைனா.
தம்பியா, அம்மாளத போய் நான் தூக்கி ஓக்கலாம்.
ஏ ஏய் அப்பா, அம்மா ஏமா
என்னடா இது கொடுமை தூ.
ஏனா அம்மாலே
டேய் வர சொல்ற.
எல்லாம் மூடிக்காத பத்திரமா.
பார்க்கலாம்.
பார்க்கலாம் தம்பியா, அம்மாளுது
டேய் பத்திரமா மூடிக்கோ மாட்டேன்.
அம்மா உங்க மூணு வை.
குந்து குந்தலா குந்து குந்தலா ரெண்டு இருக்கலாம்.
ஏய் எப்பா, குந்து குந்துலா குந்து பாரு, ஒண்ணு சின்ன பிள்ளைங்க கூட குந்து குந்துலா தெரியுதாப்பா?
தம்பி தம்பி,
அப்புறம்
ஏன்னா
நீ ஒரு தப்புலாம் நான் ஒரு தப்புலாம்.
ஐயா, ரெண்டு பேர் தப்பாது, ஒரே தப்பு தான்.
நீ இந்த ஒண்ணு. ஏனா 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 உந்து ஒண்ணு, எந்த ஒண்ணு.
ஆமா தம்பிதான், நம்மளுக்கு பத்துலாம் உங்க அம்மாளுது ஒண்ணு.
இவனுக்கெல்லாம் கா.
ஏய் எங்கம்மா என்ன ஓமர்த்து பாருங்க போல உங்க அம்மா கிட்ட.
ஏனா இவன் பேச்சு கா.
எப்பா எப்பா, நான் சத்தியமா சொல்றோம், நான் சத்தியமா சொல்றோம்.
ஆ ஆ
ஏய்,
உங்க அம்மா கிட்ட வரதுலாம் அம்மா வரும்படி திருவு.
உங்க அம்மா கிட்ட போனாயே,
அர்ஜுன்.
ஆ, உங்க அம்மா திறந்து உக்காந்துக்கா போ,
உங்க அம்மா என்னன்னா சொன்னா
ஏனா நம்மளுக்கு தடம் தெரியுமா?
மறுபடியும் திருவு.
நம்மளுக்கா?
ஏ வரும்படி வரும்படி திருவு.
தடம் தெரியுமா?
ஓ
அப்படின்னா நர்றா சீக்கிரம்.
என்ன போல நீ சின்ன பிள்ளைங்க தானே, என் பின்னாடி வாங்க.
ஆ நடனா.
நான் கூட்டி போறேன் அம்மா கிட்ட.
அப்படியா?
ஏய் பாப்பா, என்னப்பா மூக்குல விடுறான் தேவடா பையன். டேய் டேய் தாய்மான பிச்சுமே சோத்துல தேவடா பையன்.
எங்க அம்மாடா எங்களா?
ஏமா ஏமா மூக்கிலே விடுறாங்க ஓட்டை கண்டு அம்மே ஓட்டை
பேசி தமிழ் பேசி.
ஏ ஏன்னா எங்க அம்மா எங்கண்ணா
சொல்லிருக்கிறான்.
அண்ணா
ஏய் அம்மா அங்க கேரளா பாருப்பா.
எங்க சொன்னில எங்கடா? ஏய் ஏமா
ஏப்பா மகாராஜா, அம்மா சேரா எடுத்து பாரு.
ஏய் ஐயோ
ஒரு கையும் ஒன்னா விடுற
இல்லையப்பா, மூக்கு ஓட்டை கண்டு மூக்குல அடிக்கிறானே.
ஏன்னா ஏன்னா அங்க பாரு எங்க அம்மா
மூக்கு கண்டா என்ன கதியாகும்? ஏமா
ஏப்பா ஏப்பா
தம்பி, நான் தான் அம்மால போய் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம்.
ஏன்னா
இரு, ஃபர்ஸ்ட் உடனே விடு, அவனே அடிக்கிட்டு விடு.
பாரு பாரா, எங்களுக்கு ரெண்டு பேரும் போர் போட்டு விட்டு சீக்கிரம் சீக்கிரம் போய் எங்க அம்மாவை பார்க்கணும்.
ஆ உங்களுக்கு எந்தரா கோட போறது நானு பிறந்தாப்பா.
ஏய் நேரா போடா போடு.
உங்க அம்மா கிட்ட நீங்க போய்
போலாம் வேணா
ஏமா உங்க மூடி பைய தூக்கிட்டு போற.
ஏன்னா அம்மா ஓடு மாதிரி இருக்குதுண்ணா.
ஐயோ.
அம்மா.